சொக்கநாத பெருமான் கனவுல சொன்னது போலவே மாறு வேடத்தோட அந்த திருமண வீட்டுக்கு அந்தணர் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு மறைஞ்சிருந்து பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அவங்க தான் யமதூதர்கள். அவங்க வந்து இந்த மணமகன் ஆரோக்கியமானவனாக இருக்கான், அதுவும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாத நல்லவனாக இருக்கான், இவனுடைய உயிரை பிரிச்சுட்டு வர சொல்கிறாரே நம்ம எஜமான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல, இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஆமாம் ஆயுள் காலம் இன்னைக்கோட முடியுதுல, நம்ம உயிரை எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, அதை எப்படி எடுக்கிறது, கஷ்டமாச்சே அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, இல்லை இல்லை என்ன கஷ்டம், போன வாரம் அந்தணருடைய மனைவி மரத்தடியில் இளைப்பாறிட்டு இருக்கும்போது பெரிய காற்று வர செய்து யாரோ என்னைக்கோ போட்ட அம்பு அங்கே சிக்கியிருந்து அந்த காற்று மூலமாக அந்த பெண்மணி மீது விழச் செய்து அந்த பெண்மணியினுடைய உயிரை நம்ம எடுத்தோம் அல்லவா, அதே போலதான் இந்த மணமகனுடைய உயிரையும் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த அரசரும் அந்தணரும் அப்படியே மனம் பதபதப்பாக இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. பொதுவாகவே யமதூதர்கள் வந்து யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க, அவங்களுடைய பேச்சும் யாருக்கும் கேட்காது. ஆனால் சொக்கநாத பெருமான் அவங்கள உருவத்தை பார்க்க வச்சு அவங்க சொல்கிறத கேட்கும்படியாக செஞ்சிருந்தாரு அந்த அரசருக்கும் அந்தணருக்கும். அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படின்னு பதபதப்பாக இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த மணமகனுடைய உயிரை எடுக்க வழி சொல்லு அப்படின்னு சொன்னோடனே, என்ன இது, இது பெரிய விஷயமா, இப்போ கெட்டி மேளம் கொட்டுவாங்க, முகூர்த்த நேரம் நெருங்கியாச்சு, பெண்கள் எல்லாம் குழவை போடுவாங்க, பெரியவங்கெல்லாம் ஆடி பாடி சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சமயத்தில் போய் மாட்டோட கயிறை அவிழ்த்து விட்டோம்னா அந்த கொல்லையில் இருக்கிற மாடு வேகமாக ஓடி வரும். அதை பார்த்து மக்கள் அங்கேயும் இங்கேயும் சிதறி ஓடுவாங்க. இது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மிரண்டு போய் நேர மணவரைக்கு போய் அந்த மணமகனுடைய உயிரை குத்தி கிழிச்சிரும், அதாவது நெஞ்சத்தை குத்தி கிழிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு அதன்படியே செய்கிறாங்க. நேர கெட்டி மேளம் முழங்குது. கெட்டி மேளம் முழங்கின உடனே பெண்கள் எல்லாம் ஆரவாரமாக சந்தோஷமாக குலவை போடுறாங்க. ஆண்கள் எல்லாரும் ஆடி பாடி சந்தோஷமாக இருக்கும்போது கொல்லையில் போய் யமதூதர்கள் அந்த மாட்டினுடைய கயிறை அவிழ்த்து விட்டுறாங்க. அது வேகமாக ஓடி வருது. அதை பார்த்து பயந்து போய் மற்றவங்க ஓடி போக அது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மிரண்டு போய் அந்த மணமகனுடைய நெஞ்சத்தை குத்தி கிழிச்சிருது. அவன் அங்கேயே இறந்து போயிடுறான். மணவரையே பிணவரையாக ஆயிடுது. அதுக்கப்புறம் இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்த அரசரும் அந்தணரும் நேர அரண்மனைக்கு போகிறாங்க. சபையை கூட்டி இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்லிட்டு, அந்தணர் மனைவி இறந்தது சாதாரணமாக நடந்த செயல்தான், இந்த வேடன் அம்பு போட்டு அந்த பெண்மணி இறக்கவில்லை, அந்த வேடன் மீது தவறில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கே கூப்பிட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்ததுனால மன்னிப்பு கேட்டு பொண்ணும் பொருளும் கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்தணருக்கும் நிறைய பொண்ணும் பொருளையும் கொடுத்து திருமணம் செய்துக்கோங்க, இன்னொரு திருமணம் செய்துக்கோங்கன்னு சொல்லி அறிவுரை சொல்லி அனுப்பிடுறாரு. நேர சொக்கநாத பெருமாள்கிட்ட போய் நீதி வழுவாமல் ஆட்சி செய்ய எனக்கு உதவி செய்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை போற்றி வணங்குறாரு.